பேரவைத் தலைவர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி தொகுதி காவேரிப்பட்டினம் ஒன்றியம் சந்தாபுரம் ஊராட்சி தென்பெண்ணை ஆற்றின் தடுப்பணை அமைத்தால் அதிகபட்ச வெள்ள நீர் இரு கரைகளையும் கடந்து பட்டா நிலங்களில் புகுந்து பயிர் சேதத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இவ்விடத்தில் புதிதாக தடுப்பணை கட்ட சாத்தியமில்லை. பேரவைத் தலைவர்களே, ஒரு இடத்தில் அணை கட்டுவதானாலும் ஒரு செக் டேம் அமைப்பதானாலும் நம்முடைய விருப்பத்துப்படி அமைத்துவிட முடியாது. ஜியாலஜிக்காரர்கள் உள்ளே போய் அது ட்ரை ஏரியா, கிரிட்டிக்கல் ஏரியாவாக பார்த்து அதற்கு பிறகுதான் அதை அமைப்பார்கள். அவர்கள் தந்திருக்கிற அறிக்கைப்படி தான் தடுப்பணை அமைத்தால் நீர் செறிவூட்டல் குறைவாக இருக்கும். இத்திட்டத்தின் இடதுபுறத்தில் ஏற்கனவே கிருஷ்ணகிரி நீர் தேக்கத்தின் இருபுற கால்வாய் மூலம் பாசனம் பெறுகிறது. தடுப்பணை கோரப்பட்டுள்ள பகுதி இடது கரை செமி கிரிட்டிக்கல் ஜோனாகவும் வலது கரை சேஃப் ஜோனாகவும் அமைந்துள்ளது. மேலும் இத்திட்டமானது நீரியல் பண்பாட்டு வகையில் பிற சாதனங்களுக்கு நீர் செறிவூட்டுதல் modernisation favourable of the discharge அமைந்துள்ளது. எனவே இடத்தில் பட்டா நிலங்களை கடந்து நீர் புகுந்துவிடும் என்றால் இங்கே தடுப்பணை அமைக்க சாத்தியமில்லை. ஆலப்பட்டி ஏரி தெரியுது. இன்னொரு ஏரி சொன்னீங்க, என்னது? பழையதலா ஆறு. பழையதலா ஏரியின் உபரி நீர் கால்வாய் கட்டியநாயக்கன்பள்ளி, நாயனப்பள்ளி, மோகனப்பள்ளி மற்றும் அச்சிரப்பள்ளி வழியாக செல்கிறது. உபரி நீர் கால்வாயில் தூர்வாரும் பணிகள் முன்னுரிமை அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். கால்வாய் தடுப்புச் சுவர் அமைக்க தள ஆய்வு நடத்தப்படுகிறது. ஆலப்பட்டி ஏரியில் 6 வருடங்களுக்கு முன்னர் தூர்வாரப்பட்டது. தற்போது ஏரியை தூர்வார வேண்டிய அவசியமில்லை. ஏரியின் முன்பக்கம் தடுப்பு சுவர் அமைப்பது தொடர்பாக அதுவும் தள ஆய்வில் இரண்டும் நிறைவேற்றலாம்.